அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, இன்றைய ஒரு நிமிட ஆன்மீக சிந்தனை 25-6-2024 ஆணி 11 செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாள் விநாயகப் பெருமானின் அருளால் மிக சிறந்த நாளாக உங்களுக்கு இருக்கப் போகின்றது. உங்களுக்கு மற்றவர்கள் என்னவெல்லாம் செய்துவிடக்கூடாது, எதையெல்லாம் செய்துவிடக்கூடாது என்று நீங்கள் நினைக்கின்றீர்களோ, நீங்களும் அதையெல்லாம் மற்றவர்களுக்கு ஒருபோதும் செய்து விடாதீர்கள். உங்களுக்கு மற்றவர்கள் எதையெல்லாம் செய்துவிடக்கூடாது என்று நினைக்கின்றீர்களோ அதையெல்லாம் மற்றவர்களுக்கு நீங்களும் ஒருபோதும் செய்து விடாதீர்கள். உங்களுக்கு எந்த தீங்கும் நேராது. புரிந்து கொள்ளுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.